PACHAI VANNANGAL என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இது ஒரு ஆர்டர் தான். இந்த கூடைகள் பற்றி விவரங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த சேனலுக்கு நீ புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கிளிக் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுன்னு வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். சரி வாங்க பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மினி பேஸ்கெட்டு கிராஸ்கட் கூட எல்லோ கலருமே பிளாக் கலருமே சேர்ந்து போட்டிருக்கோம். இது அதே மாதிரி தான் கிராஸ்கட் கூட அடியில் வந்து பார்த்திங்கன்னா நார்மல் நாட்டு, மேலே வந்து கிராஸ்கட் நாட்டில் போட்டிருக்கோம். எல்லோ கலருமே ரெட் கலருமே. இது வந்து பூஜா கூட. இது வந்து க்ரீனு, வெங்காய கலருன்னு சொல்லுவாங்க அந்த கலரு. பூஜா கூட பார்க்கவே அழகாக இருக்குது பாருங்கள். அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா சிவன் கண் கூட ஒரு நார்மல் சைஸு, ஒரு டிஃபன் பாக்ஸ், ஒரு 1/2 லிட்ரு can அது வைக்கலாம். இது வந்து வெங்காய கலரும் கோல்டு கலரும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலருமே பிஸ்கெட் கலர். இது பிஸ்கெட் லைட் பிங்க்கு பாருங்கள், அந்த கலர். இது ரெண்டு கலரும் மிக்ஸ் பண்ணி போட்டிருப்பேன். இது வந்து 2.25 ரோல் வரும். நல்லா ஹைட்டாகவும் இருக்கும். இது இந்த கூட வந்து பார்த்திங்கன்னா சேம் ஒரே அளவு தான். பிளாக் கலருமே ப்ளூ கலருமே ரெண்டுமே ஒரே அளவு, ஒரே ஹைட்டு, எல்லாமே பார்க்க அழகாக இருக்குது பாருங்கள். இதே மாதிரி உங்களுக்கு கூடைகள் ஏதாச்சும் வேணும்னா நம்ம ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. இது எல்லாமே ஒரே ஒருத்தவங்களுக்கு தான் ஆர்டர் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்காக நான் அனுப்ப போகிறோம். உங்களுக்கு இது மாதிரி ஏதாச்சும் வேணும்னா மறக்காமல் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள்.